ஆந்திராவிலிருந்து கணேச சர்மா டிராவிட் என்று இளைய பீடாதிபதி இன்றைக்கு தீட்சை கொடுத்து நியமிக்கப்பட்டிருக்கிறார்.
கணேச சர்மா திராவிட்.
ஆன்மீகம் என்கிற பெயரால் வயிறு வளர்க்கிற ஒரு கூட்டம் அன்றைக்கும் இருந்தது, இன்றைக்கும் இருக்கிறது. நடமாடும் கோயில் நம்பர் கொன்றியில் அது படமாடும் கோயில் பகிர்வதற்காமை என்பதுதான் தமிழர்களின் ஆன்மீகம். சங்கர மடம் வந்து ஆதிசங்கர பகவத் பாதர் தொடங்கிய மடம் அல்ல.
இல்ல, ஆதிசங்கரனுடைய நீட்சியாகத்தானே இப்போ இளைய பீடாதிபதியாக.
இது இது போலித்தனமானது. சமயங்களுக்கு அப்பாற்பட்டு கடமையாற்ற வேண்டியவர் ஆளுநர். மத எல்லைக்குள் நிற்கக்கூடாதவர் உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி. அவரே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார். இது ஒரு விதமான அத்துமீறல்
இல்ல, ஆதீனங்கள் வழிபாடுன்னு தமிழ தமிழகத்துல இருக்கு.
போயிருக்கு. ஆதீனங்கள் வழிபாடுங்கிறது வேற.
இப்ப சங்கர மடம் எதற்கு உருவாக்கப்பட்டுச்சு?
சங்கர மடம் சனாதனத்தை
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறபவர் திராவிட இயக்க பேச்சாளர், எழுத்தாளர், சிந்தனையாளர் திரு ஐயா nanjil sampath அவர்கள். வணக்கம். திராவிட ஆன்மீகம் அப்படின்னு இங்க சேகர் பாபு அவர்கள் தமிழ்நாட்டினுடைய நாங்க இந்த குடமுழுக்கெல்லாம் செய்திருக்கிறோம் அப்படின்னு திராவிட மாடல் ஆட்சியை ஒரு திராவிட ஆன்மீகம்னு அவர் சொல்றாரு. இப்போ இங்க சங்கர மடத்தினுடைய எழுபத்தி ஓராவது பீடாதிபதியாக ஆந்திராவை சேர்ந்த ஒரு நபர், அவர் வந்து கணேச சர்மா திராவிட் அப்படின்னு அவருடைய பேர் சொல்லப்படுது. அவர் எழுபத்தி ஓராவது நபராக இளம் வயதிலேயே வந்திருக்காரு பீடாதிபதியாக அப்படின்னு சொல்லப்படுது, பாராட்டப்படுது. நிறைய பேர் அதை எழுதிட்டு இருக்காங்க சமூக வலைதளங்கள்ல. இங்க ஆதீனங்களுக்கும் ஆதீனங்களினுடைய மதங் மடங்களுக்கும் சங்கர மடத்துக்கும் என்ன வித்தியாசம், நம்ம எப்படி அதை பார்க்கிறது?
இல்ல, மாட்சிமை தங்கிய அமைச்சர், அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு திராவிட ஆன்மீகம் என்று சொல்லுவது ஆன்மீகத்திற்கு இடையூறாக இந்த அரசு இல்லை. சமய நம்பிக்கை கொண்ட மக்கள், கடவுள் பக்தி உள்ள மக்களுக்கு எதிரான அரசும் இந்த அரசு இல்லை. ஆகவே ஆன்மீகம் என்கிற பெயரால் வயிறு வளர்க்கிற ஒரு கூட்டம் அன்றைக்கும் இருந்தது, இன்றைக்கும் இருக்கிறது. இது ஒரு சதி கிடங்கு என்று சொன்னார் பாரதிதாசன். ஆனால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆலாம்பாளையம் மு கண்ணப்பன் அவர்கள் அறநிலையத்துறை அமைச்சராக இருந்த காலத்தில் திருக்கோவில்கள் தோறும் கருணை இல்லங்கள் திறந்தார். திமுக ஆட்சியில கலைஞர் முதலமைச்சர். கருணை இல்லங்கள் அந்த இல்லத்துக்கு பேரு. நடமாடும் கோயில் நம்பர் கொன்றியில் அது படமாடும் கோயில் பகிர்வதற்காமை என்பதுதான் தமிழர்களின் ஆன்மீகம். நடமாடும் கோவில்னு சொன்னா மனிதர்கள், நாதியற்று போன நடமாடும் மனிதர்களுக்கு நீ ஏதாவது உதவி செய்தால் கோவிலில் படமாக இருக்கக்கூடிய இறைவனுக்கு நீ செய்யக்கூடிய வழிபாடு என்று திருமூலர் பேசுகிறார். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று திருமூலர் பேசினார். கடவுள் இல்லை, கடவுளை கற்பித்தவன் முட்டாள், பரப்புகிறவன் அயோக்கியன், வணங்குகிறவன் காட்டுமிராண்டி என்று தந்தை பெரியார் ஒரு போர் தொடுத்த காலத்தில் அவரோடு இருந்த அண்ணா மக்களை சந்திக்க தெருவுக்கு வர வேண்டிய நிலைமை வருகிற பொழுது ரொம்ப டிப்ளமெட்டிக்காக அண்ணா அமர்ந்தவர்கள் அண்ணா அவர்கள் ஒரு ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொன்னார். அந்த ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் என்பதும் பத்தாவது திருமந்திரம் திருமூலர் எழுதியதுதான். அதனால முற்போக்கு எண்ணம் கொண்டவர்கள்தான் நாங்கள் என்றாலும் இதிலே நம்பிக்கை உள்ளவர்களை காயப்படுத்தக்கூடாது என்பதிலே நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். திராவிட ஆன்மீகம் என்பது சமய நம்பிக்கை உள்ள கடவுளை வழிபடக்கூடிய பக்தர்களுக்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல, அவர்களுக்கு ஆக வேண்டிய காரியங்களை நாங்கள் செய்து தருகிறோம் என்கிற பொருள் துணிக்கத்தான் திராவிட ஆன்மீகம் என்று சேகர் பாபு அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இனி ஒன்று, ஆந்திராவிலிருந்து
கணேச சர்மா திராவிட்,
கணேச சர்மா டிராவிட் என்று ஒரு இளைய பீடாதிபதி இன்றைக்கு தீட்சை கொடுத்து நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், எனக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவர் அந்த வேதங்களை பழுதர கற்றவர், முழுதுறத் தெரிந்தவர், ஆச்சார கோடுகளை எல்லாம் அனுஷ்டிக்கிறவர். ஆனால் சங்கர மடம் வந்து ஆதிசங்கர பகவத் பாதர் தொடங்கிய மடம் அல்ல. அதுதான் இது இதுதான் இதுதான் எல்லாருக்கும் தெரியா தெரியாததுங்கிறதுல மறைக்கிறது. ஆதிசங்கரர் தொடங்கிய மடம் பூரி மடம், சிருங்கேரி மடம், கேதார்நாத் மடம், இன்னொரு நாலு ம நாலு மடம், மே நாலு திசையில நாலு மடம் நிறுவினார். சங்கர மடத்தை ஆதிசங்கரர் நிறுவலை, வராது.
அதுல வரை வராதா?
இது இது போலித்தனமானது. ஆதிசங்கர பகவத் பாதர் வேத பாடசாலையை காஞ்சிபுரத்தில் நிறுவினார்.
மடம் நிர் நிர்மாணிக்கல.
இல்ல, ஆதிசங்கரனுடைய நீட்சியாகத்தானே இப்போ இளைய பீடாதிபதியாக
இல்ல இல்ல, அதான் அதான் இது போலித்தனம்னு சொன்னா. அவர் வேத பாடசாலை தான் நிறுவனாரு. காஞ்சி காமாட்சி கோவில்ல ஒரு சக்கரம் நிறுவினார். அதனால காஞ்சி வந்து ஒரு இந்தியாவில் ஒரு புனித தலம் எதுன்னு கேட்டா காஞ்சிக்கு நிகரான தலம் காசி கூட கிடையாது. ஏன்னா அவ்வளவு கோவில்கள், விண்மறைக்கும் கோபுரங்கள், வினைமுறைக்கும் கோயில்கள் எல்லாம் உள்ள நகரம் காஞ்சி நகரம். அங்க இருக்கிற காமாட்சி அம்பாள் கோவில்ல சக்கரத்தை நிறுவினார், வேத பாடசாலை நிறுவினார். இதை ஒரு கூட்டம் என்ன செய்து இதையும் ஆதிசங்கரர் தான் நிறுவினார்னு சொல்லி ஏமாற்றி அதை மடமாக்கி மடாதிபதியாக்கி பீடாதிபதியாக்கி அவர்கள் அரசியல் செய்து அரசியல் அதிகாரம் பெற்ற அமைப்பாக அவர்கள் காலத்தால் உருப்பெற்றார்கள். அவங்கள்ட்ட கேட்டுட்டு தான் எதை செய்ய வேண்டும் என்கிற அளவிற்கு நிலைமை வந்து விட்டது. இந்த இன்றைக்கு குரு தீட்சை கொடுக்கிற இந்த நிகழ்ச்சியில கூட தமிழ்நாடு உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஸ்ரீராம் கலந்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய மேதகு ஆளுநர் கலந்து கொண்டிருக்கிறார். என்னை கேட்டால் இது ஒரு விதமான அத்துமீறல். ஏன்னா ஒரு ஒரு சமயங்களுக்கு அப்பாற்பட்டு கடமையாற்ற வேண்டியவர் ஆளுநர், மத எல்லைக்குள் நிற்கக்கூடாதவர் உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி. அவரே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார். அதற்கு என்ன காரணம்னா, அதை கூட நான் குறை சொல்லலை, மக்கள் அதை மதிக்கிறார்கள், மக்கள் அதை கொண்டாடுகிறார்கள். ஆகவே அந்த அந்த இதுக்கு அழைப்பு வந்திருக்கிறது, அவர்களுக்கு போயிருக்கு.
இல்ல ஆதீனங்கள் வழிபாடுன்னு தமிழ தமிழகத்துல இருக்கு.
ஆதீனங்கள் வழிபாடுங்கிறது வேற. ஆதீனங்கள்னா முதல்ல திருஞான சம்பந்த ஆதீனம், மதுரை ஆதீனம், திருப்பனந்தாள் ஆதீனம், திருவாவடுதுறை ஆதீனம், மயிலம் ஆதீனம், பேரூர் ஆதீனம், இதெல்லாம் தமிழ் வளர்ப்பதற்கும் சைவம் வளர்ப்பதற்கும் தொடங்கப்பட்ட ஆதீனம்.
ஓகே.
ஆஹ்
இப்ப சங்கரமடம் எதற்கு உருவாக்கப்பட்டுச்சு?
சங்கர மடம் சனாதனத்தை பாதுகாப்பதற்கு தொடங்கப்பட்டது. இன்றைக்கும் அவர்களுடைய நோக்கம் அதுதான். அதை அவர்கள் செய்து கொண்டுதான் இருக்கிறார்
இல்ல, நாங்க பல்லக்குல போகல, பல்லக்குல போகாம நான் நடந்தே வரேன், பல்லக்குல எனக்கு தேவையில்லை அப்படின்னு ஒரு சிறுவன் கேட்ட கேள்விக்காக நான் வந்து நடந்தே செல்கிறேன் அப்படின்னு போனவர் தானே ஆதிசங்கரர்.
ஆதிசங்கரர். அதனால அது சனாதனத்தை அதுல அவன் ஆதிசங்கரர் என்னன்னா முப்பத்தி ரெண்டு வயதுல அவர் காலமாகிட்டார். முப்பத்தி ரெண்டு வயதுக்குள்ளேயே இந்தியா முழுவதும் நடந்தார். அன்றைக்கு இந்த மண்ணில் பரவி நிரவி இருந்த சமயங்கள் பௌத்தமும் சமணமும்.
சமணத்தையும் சாய்த்து பௌத்தத்தையும் வீழ்த்தி ஷண்மதங்கள், ஆறு மதங்கள் இருந்தது. கௌமாரம் என்பது முருகனுக்குள்ளது, காணாபத்தியம் என்பது கணபதிக்குள்ளது, சைவம் என்பது சிவனுக்குள்ளது, வைணவம் என்பது பெருமாளுக்குரியது, சாக்தம் என்பது சக்திக்குள்ளது. இப்படி ஆறு சமயங்களை இணைத்து அதை ஒரு வடிவத்துக்குள்ள கொண்டு வந்து அதை நிறுவிய பெருமை அவருக்கு உண்டு. அவர் முப்பத்தி ரெண்டு வயதில் இறந்துட்டார். அவர் நிறுவிய மடம் அல்ல காஞ்சி மடம். ஆனால் அதையும் ஒரு மடமாக்கி மடாதிபதியாக்கி பீடாதிபதியை உட்கார வைத்து இன்றைக்கு ஒரு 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 வினை திட்பத்தோடு அந்த காரியத்தை அவர்கள் செய்கிறார்கள், செய்திருக்கிறார்கள். என்னை கேட்டால் அதிலே அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள், அவ்வளவுதான்.
இல்லை, அந்த ஆன்மீக பணிகளை நான் அவர்கள் செய்யக்கூடிய நாங்கள் வந்து ஏழைகளுக்கும் உதவுகிறோம், ஏழைகளுக்கு சாப்பாடு போடுறோம்.
ஒரு ஏ ஏனாத்தூர்ல ஒரு பல்கலைக்கழகம் வைத்திருக்காங்க. நீங்க பூந்தமல்லி தாண்டி நசரத்பேட்டையில போனீங்கன்னா ஜெயேந்திர ஆயுர்வேதா மருத்துவமனை ஒன்று இருக்கு, கல்லூரி, அது ஒன்று. அந்த ஹிண்டு மிஷன் ஹாஸ்பிட்டல்னு தாம்பரத்தில் ஒன்று இருக்கு. குழந்தைகளுக்கு சிகிச்சை கொடுப்பதுன்னு சென்னையில் ஒரு புகழ்பெற்ற மருத்துவமனை இருக்கு. இப்படி சர்வீஸும் பண்றாங்க. அதில் இவ ஒரு ஒரு நடைமுறையில் நல்ல காரியங்களை செய்தவர் இவருக்கு முன்னாடி இருந்த பெரியவர், பெரியவா பெரியவான்னு சொல்லுவாங்களே, ஆஹ் பெரியவர் காஞ்சி சங்கர சந்திரசேகர சுவாமிகள், அவரை பெரியவான்னு சொன்னாங்க. அவர் வந்து காஞ்சி மடத்தில் இருக்கிறார். கால் காலாலேயே எல்லா இடமும் நடப்பார். ரொம்ப எளிய உணவுகளை மட்டும் எடுத்துக்கொள்வார். ஆசாபாசங்களுக்கு அடிபணியாதவர், புலன்களை வென்றவர், தன்னை வென்றவர். அவர் வந்து அந்த காஞ்சிபுரம் மடத்துக்கு பக்கத்தில் ஒரு பள்ளிவாசல் இருக்கு, இஸ்லாமியர்கள் தொழுகை நடத்துகிற பள்ளிவாசல். அந்த சங்கர மடத்திற்கு வேண்டியவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் பெரியவற்றை போய் காலையில சந்திரமௌலீஸ்வரர் பூஜை செய்வதற்கு இந்த பாங்கு ஓசை இடையூறாக இருக்கிறது, அதனால இந்த பள்ளிவாசலை இங்கிருந்து அப்புறப்படுத்தணும், உங்க செல்வாக்கை பயன்படுத்தி இதை அப்புறப்படுத்திடுங்கன்னு அவர்கிட்ட போய் சொன்னாங்க. அப்புறப்படுத்தக்கூடாது, அப்புறப்படுத்த முடியாது. ஏன்னா அந்த பாங்கு ஓசை கேட்ட பிறகுதான் நானே துயிலெழுகிறேன், நானே சந்திரமௌலீஸ்வரர் பூஜைக்கு தயாராகிறேன், அந்த பாங்கு ஓசை தான் என்னை துயில் எழுப்புகிறதுன்னு சொன்ன பெருந்தன்மை அவர்கிட்ட இருந்துச்சு. ஆனால் இவர்கள் சனாதனிகள்.
ஒரு தமிழ் வாழ்த்து பாடுகிற பொழுது இப்பொழுது இருக்கிற விஜயேந்திரர் எழுந்திருக்காமல் உட்கார்ந்தார். ஏன் அப்படி உட்கார்ந்துருங்கன்னு கேட்டால, நான் தியானத்தில் இருந்தேன்னார். அப்ப தமிழ் வாழ்த்து பாடும் பொழுதுதான் தியானம் இருக்க வேண்டுமான்னு நாங்க கேள்வி கேட்டோம். அதனால அந்த சனாதனத்தில் விட்டு கொடுக்காம அதை காப்பாற்றுவதற்கு என்னெல்லாம் செய்யணுமோ செய்வார்.
கணேச சர்மா திராவிட், சங்கர மடத்துக்குள்ள திராவிட்னு சொல்றீங்க இல்லையா?
ஒரு ஆமா,
இப்போ அவர் தெலுங்கர் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, இப்போ ஆந்திராவை சேர்ந்தவர்னா அவர் தெலுங்கராகத்தான் இருக்க முடியும். அவர் வந்து தெலுங்கரை, தெலுங்கு சமுதாயத்தை சார்ந்தவர் வந்து இங்க தமிழகத்தில் கூடிய சங்கர மடத்துக்கு பீடாதிபதியாக வர முடியுமான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல?
இல்லை வரலாமே, வரலாம். அது ஒன்றும் தவறு இல்லை. திராவிட நாடுல தெலுங்கு சேருது, அதை அப்படியே எடுத்துக்கிட்டு போக வேண்டியது.
இல்ல, அவங்க தமிழ் சமூகத்துக்கு கொடுக்கக்கூடிய பங்களிப்பு,
தமிழ் சமூகத்துக்குன்னு இல்லை, சனாதனத்துக்கு சர்வீஸ் பண்றதுக்காக இருக்கிற மடம். அதுல தெலுங்கரோ தமிழரோ கன்னடரோ யார் வேணும்னாலும் இருக்கலாம்.
பிரதமரே போனாலும் ஜனாதிபதியே போனாலும் அவர்கள் கீழே அமர்ந்து ஆசி பெற வேண்டிய
ஆமா, அதுதான் அதுதான் அவங்க ஒரு ஆதிக்கத்தின் அடையாளமாக தான் அவங்க இன்னும் இருக்காங்க. அந்த அந்த ஆதிக்கத்தை உடைச்சு நொறுக்குனாங்க ஜெயலலிதா.
சங்கர்ராமன் கொலை வழக்கு.
ஆமா, சங்கர்ராமன் கொலை வழக்கில் குற்றவாளி என்று தெரிந்ததற்கு பிறகு அவரை கைது செய்து கராக்கிரகத்தில் அடைத்தாங்க. அதுல தான் அவங்க இமேஜ் எங்கேயோ போயிடுச்சு. இன்னைக்கு அது ஆதிக்கத்தின் அடையாளமாக தான் இருக்கு. அவங்களுக்கு சிபாரிசுக்கு மரியாதை இருக்கு.
நன்றி சார். நன்றி.